அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அறிவு கூர்மை நிறைந்தவங்க இப்படின்னு இவங்களை சொல்லலாம். ரொம்ப நினைவாற்றல் இவங்களுக்கு நிறையா இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். அதே மாதிரி எதையுமே எளிதில் புரிந்து கொள்வாங்க. அது இவங்கக்கிட்ட இருக்கிற இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சகித்துக்கிட்டு போகக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. மிகவும் புத்திசாலிங்க. அதே மாதிரி ஆழ்ந்த ஞானமுடையவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். எல்லாரையுமே தன்வசம் ஈர்க்கக்கூடிய ஒரு அபார திறமை இருக்கும். இத்தனைக்கும் சொந்தக்காரங்க யாருங்க அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்த்துட்டு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்க இருக்குது அல்லது ஜோதிட ரீதியாக ஏதாவது ஆலோசனை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கன்னிராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இது ஒரு நில ராசி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு இரட்டைப்படை ராசியும் கூட. இது ஒரு பெண் ராசி, உபய ராசி அப்படின்னு இந்த ராசியை சொல்லுவாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி புதன். இந்த ராசியில வந்து பு புதன் வந்து உச்சமடைகிறார், சுக்கிரன் நீச்சமடைகிறார். இந்த கன்னிராசி அன்பர்களுடைய அந்த ராசி சின்னத்தை பார்த்தீங்கன்னா பெண் வடிவமுடைய, அதாவது நெற்கதிரை ஏந்திக்கிட்டு இருக்கிற ஒரு பெண் வடிவமுடைய ஒரு ராசி சின்னமாக அவங்களுக்கு அமைந்திருக்கும். தத்துவத்தில் கர்ம தத்துவத்தை குறிக்கக்கூடியது இந்த கன்னிராசி. அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். உழைப்புக்கேற்ற உயர்வை அடையக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு தோற்றமுடையவர்களாக இவங்களுக்கு இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இளமையான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. கண்கள் ரொம்ப அழகாக இருக்கும். கன்னங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுத்த கன்னமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. ஒல்லியான உருவம் இருக்கும். சராசரி உயரமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற மிகச்சிறப்பான குணம் என்னன்னா ரொம்ப புத்திசாலிங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி யார்? புதன் பகவான். அதனால புத்தி கூர்மை இவங்க கிட்ட சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்கள ஒரு தூதுவர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் இவங்க ஒரு அளவுக்கு தெரிந்து வைத்து கொள்ளக்கூடியவங்களா இவங்களை இருப்பாங்க. ரொம்ப அறிவாளிங்க. மற்றவங்கள ஊக்குவிக்கிறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எல்லா துறையிலையும் ஒரு ஈடுபாடோடு செய்யக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக பேசக்கூடியவர்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சேவை மனப்பான்மை இவங்களுக்கு ரொம்ப இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கஞ்சத்தனமும் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு அதிகம் பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகளை அதிகமாக அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பிடிக்கும். ரொம்ப பொறுமைசாலிங்க. படிப்பில் ஓரளவுக்கு ஆர்வம் இருக்கும். படிப்பு இவங்களுக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. படிப்பில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இயற்கை விரும்பிகள் அப்படின்னு கூட இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி குறைவான உணவு உண்ணக்கூடியவங்க, அதிக ஞான சக்தி பெற்றவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி தான் கற்றதை மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்து அவங்களும் அதை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சுய முயற்சியால் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உறவுகளால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையை விட அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை ஒரு அக்கறையாக செயல்படுவாங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனைகளையும் நிறைய இன்னல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களுடைய ஆண்களை பார்த்தீங்கன்னா மனைவியுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் அப்பப்போ ஏற்படும். அதே மாதிரி இதிகாசம் கற்பதில் ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏதாவது சகோதரர்கள்லாம் இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சகோதர சகோதரிகள்லாம் இருப்பாங்க. இவங்களுக்கு அவங்களால ஏதாவது ஒரு கண்டம் ஏற்படும். அதே மாதிரி சகோதரர் பற்றி ஒரு கவலை இவங்களுடைய மனதில் எந்நேரம் இருந்துக்கிட்டே இருக்கும். பொய் சொல்வது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயம். அதே மாதிரி திருமணம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு விருப்பமான திருமணம் தான் பெரும்பாலும் அமையும். சின்ன சின்ன வியாதிகள் சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த கன்னிராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி மாமன் அவர்களுக்கு மாமன் வழியில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். வம்பு வழக்குகள்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி புத்தகம் எழுதுவதில் ரொம்ப ஆர்வம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். ஆடை ஆபரணம் சொத்து இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமோகமாக இருக்கும். இவங்களை பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா தாய் பாசத்துக்கு அடிமையானவங்க அப்படின்னே சொல்லலாம். வாகன யோகம்லாம் இவங்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி சுகமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதையுமே எச்சரிக்கை உணவோடு பார்க்கக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. உத்தியோகத்தை பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் இருக்கும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன தடை தாமதம் இதெல்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய முயற்சி இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். வம்பு வழக்குகளால் சின்ன சின்ன விரயங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். தாய் வழி உறவுகள் அல்லது வகையில் உங்களுக்கு உங்களுடைய மனைவி அமைவாங்க. அதே மாதிரி உள்ளூரில் பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மனைவி அமையறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. அதுவும் படிக்கும்போதே சில பேருக்கெல்லாம் திருமணம் ஆயிரும். குடும்ப நிர்பந்தத்தால் ஒரு சிலர்லாம் சின்ன வயசுலேயே கல்யாணம் செய்யக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நெருப்புனால ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். குடோன்களில் பொருள்களை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த டைமில் ஏதாவது பொருள் காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நெருப்பு இரும்பு சம்மந்தமான விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி அன்பர்களே. அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது. வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு நன்மை இந்த டைமு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். மன சோர்வு கொஞ்சம் இருக்கும். சந்திரன் சஞ்சாரம் தொழிலுக்கு உதவிகரமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறார். துணிச்சலுடன் செயல்படுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கமிஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். புதனால் நிறைய நன்மைகளும் தீமைகளும் கலந்து வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு நன்மை நிறைந்த வாரமாக அமையும். அதே மாதிரி எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏதாவது முதலீடு செய்கிறது அல்லது நண்பர்களால் ஏதாவது சின்ன சின்னதாக ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு எந்த டைமும் புதிதாக முதலீடு செய்கிறதுல கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்ச்சி ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. செலவுகள் கைக்கு மீறி போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவுகளில் சிக்கனம் காட்டுறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி என்பர்களே. அதே மாதிரி பிரிந்து போன உறவுகள் கூட இந்த டைமும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. அதே மாதிரி சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். காதலித்து உறவுகளில் பிரிவு வந்ததுக்கப்புறம் கோவிச்சிட்டு போனவங்க கூட இந்த டைமும் உங்ககிட்ட வந்து பேசி நட்பு பாராட்டுவாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு குழப்ப நிலை இந்த டைமும் உருவாகும். அதே மாதிரி சனி ஆறாம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த டைமு நீங்கள் சந்திப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதையுமே கொஞ்சம் சாமர்த்தியத்தனமும் புத்திசாலித்தனமும் இருந்தது அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறைந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் தேடி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகளோட சூழ்ச்சி வலையில் இந்த டைம் சிக்கிக்காதீங்க.
கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருந்தது அப்படின்னா எதிரிகளோட சூழ்ச்சி வலையிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி கேது ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். வாக்கு கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இந்த டைம் உங்களுக்கு அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு யாருக்குமே வாக்கு கொடுக்காம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தேவையில்லாத பண செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓரளவுக்கு வருமானம் இருந்தாலும் இந்த வாரத்தில் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். அதனால் கொஞ்சம் செலவுகளை சிக்கனப்படுத்துறது ரொம்பவும் நல்லது. எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி விஷ்ணு பகவானை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.